நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவில் பார்த்தீங்கன்னாக்கா ஹெச்எப் கிராஸ் டைப்பில் ஒரு சூப்பரான வளர்ப்பில் நல்ல தரமான ஒரு தலையீத்து சினைக்கிடாரியோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்மளோட யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். முதலாவதாக இந்த கிடாரியோட உடல் அமைப்பு பாருங்கள். ரொம்பவே தரமான வளர்ப்புல இருக்குங்க. நல்ல செம்ம வளர்ப்புன்னு சொல்லலாம். அதே போல் 4 காம்பும் பாருங்கள், எவ்வளோ அச்சில் ஊற்றுன மாதிரி எவ்வளோ தெளிவாக இருக்குன்னு. அருமையான ஒரு காம்பு வரிசை, நல்ல வளமான வந்து மடிசெட்டுங்க. இந்த கிடாரியோட கறவைத்திறனை பொறுத்த வரைக்கும் இந்த தலையீத்தில் 2 வேளைக்கும் சேர்த்து ஒரு 12 லிட்டர்லேருந்து அதிகபட்சமாக ஒரு 13 லிட்டர் வரைக்கும் தாராளமாக கறவைத்திறன் எதிர்பார்க்கலாங்க. சுழி சுத்தமான கிடாரிங்க. ராஜா சுழி கரெக்டாக ஸ்தானத்துலேயே இருக்குங்க. அதே போல் தண்ணி தீனி மேய்ச்சலுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான கிடாரிங்க. நல்ல ஷைனிங்கில் நல்லா நைஸ் தோலில் ரொம்ப தெளிவாக இருக்குங்க கிடாரி. 6 பல் தலையீத்து சுழி சுத்தமான கிடாரி. 2 வேளைக்கும் சேர்த்து ஒரு 12 லிட்டர்லேருந்து 13 லிட்டர் வரைக்கும் பால் அளவு எதிர்பார்க்கலாம். குணத்தில் தங்குங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னாவே கண்டிப்பாக உங்களுக்கே தெரியும் எவ்வளோ ஒரு சாதுவாக இருக்குன்றதை. இன்னும் வந்து கண்டிப்பாக கன்று போட வந்து ஒரு 15 நாள் வரைக்கும் டைம் பிடிக்குங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக வந்து மடி இன்னும் நல்லாவே வைக்கும். நரம்பு பாருங்கள், தலைச்சயத்துலேயே எந்த அளவுக்கு தெரியுதுன்னு. நல்லா தெளிவான கிடாரிங்க. ரொம்ப ரொம்ப சாதுவான கிடாரி. யார் வேணாலும் பிடிச்சிக்கலாங்க. சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். இன்னும் வந்து ஃபுல்லாக மடி வைக்கும்போது காலை ரொம்பவே வந்து அகட்டி வச்சு நடக்கும். அந்த அளவுக்கு வந்து மடி பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கிடாரிக்கான விற்பனை விலையை பொறுத்த வரைக்குங்க ரூபாய் 64,500 விலை சொல்லியிருக்குதுங்க. 64,500 விலை சொன்னாலுமே நீங்கள் மாடு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கூப்பிட்டு பேசுங்க. அதிலேருந்து கண்டிப்பாக முன்ன பின்ன விலை வந்து அனுசரித்து வாங்கிக்கலாங்க. ஹெச்எப் கிராஸ் டைப்பில் எந்த ஒரு கிளைமேட்டாக இருந்தாலும் சரிங்க, வெயில் மழைன்னு சொல்லி எல்லா ஊருக்குமே தாங்கக்கூடிய வகையில் நல்லா கை கால் ஊக்கில் நல்லா வாட்டர் சாட்டத்தில் தெளிவான கிடாரியாக விற்பனைக்கு இருக்குது. 64,500 விலை சொல்லியிருக்குதுங்க. கண்டிப்பாக அனுசரிப்பு பண்ணி வாங்கிக்கலாம். தேவைன்னா கூப்பிட்டு பேசுங்க. இந்த கிடாரி விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னாக்கா சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் தாரமங்கலம் அருகே வெண்ணனம்பட்டி அப்படின்ற பகுதியில் இருந்து தாங்க விற்பனைக்காக வந்திருக்கு. நல்லா தெளிவான ஒரு கிடாரிங்க. கூப்பிட்டு பேசுங்க, கண்டிப்பாக அனுசரித்து வாங்கிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.